Hello friends, welcome to my channel Kavi dream vlog. இன்றைக்கி நாம் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் 5 வகையான பலகார ரெசிபி பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
100 கிராம் பாசிப்பருப்பு 2 ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. சேர்த்துக்கலாம். 3/4 கப் வாட்டர் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் இது நல்லா வேகட்டுங்க. பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. உருளைக்கிழங்கு மசிக்கிறத வச்சு நல்லா நம்ம இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாங்க. 1 கப் வெல்லம் எடுத்திருக்கேங்க. 1/4 கப்பில் 3/4 கப்பு தண்ணி எடுத்திருக்கேங்க. வெல்லம் கரைஞ்சா போதுங்க, பாகு தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இதை சைடில் எடுத்து வச்சிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் நெய், 1/2 கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேங்க. லோ ஃப்ளேமில் 2லேருந்து 3 நிமிஷம் இது நல்லா வறுத்துக்கலாம். 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம வேக வச்சு எடுத்தால் பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். வெள்ளை சிறப்பாக நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
பூரணம் நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
1.5 கப் கொழுக்கட்டை மாவு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் நெய், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஹாட் வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. 2 நிமிஷம் இது ஆறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. பிளாஸ்டிக் பேப்பர் வச்சுருக்கேங்க. ஆயில் தடவிக்கலாம். பால் சைஸுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். மாவை சீட் மேலே வச்சு இந்த மாதிரி நம்ம அழுத்தி விட்டுக்கலாங்க. நடுவில் நம்ம பூரணத்தை வச்சுக்கலாம். இது ரெண்டும் அப்படியே நம்ம மடக்கி விட்டுலாம். கொழுக்கட்டை மோல்டில் நான் பண்ணி காமிக்கிறேங்க. கொஞ்சமாக நம்ம மாவு எடுத்து நல்லா உள்ளே அழுத்தி விட்டுக்கணுங்க. சுற்றி நம்ம மாவை அழுத்தி விட்டுக்கலாம். உள்ளே நம்ம பூரணத்தை வச்சுக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து மேலே நம்ம கவர் பண்ணிக்கலாம். இட்லி பிளேட் வச்சுக்கலாம். 10 நிமிஷம் இது அப்படியே வேகட்டுங்க. பாருங்கள், கொழுக்கட்டை சூப்பராக வந்திருக்கு.
1 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. 1 பிஞ்ச் சால்ட், 1/4 டேபிள் ஸ்பூன்லேருந்து அரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஹாட் வாட்டர் எடுத்துருக்கேங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 2 நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம கையை வச்சு பிசைஞ்சிக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. மாவு எடுத்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். 2 கப் வாட்டர் சேர்த்துக்கலாங்க. காய்ச்சின பால் 1 கப். பால் காஞ்சு ஒரு கொதி வந்த உடனே ரைஸ் பால்ஸ்லாம் சேர்த்துடலாம். பாருங்கள், பால் காஞ்சு ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ அடுப்பை நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நம்ம ரைஸ் பால்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். 10லேருந்து 15 நிமிஷம் இது அப்படியே நல்லா வேகட்டுங்க. இடையில இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. வெந்துருச்சான்னு செக் பண்ணிடலாங்க. பாருங்கள், பால்லாம் எப்படி வந்திருக்குன்னு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சுங்க. அரை டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ப்ரௌன் சுகர் 3/4 கப் எடுத்துருக்கேங்க. நீங்கள் ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சுகர் நல்லா மெல்ட் ஆகட்டுங்க. 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் இது நல்லா வேகட்டும். அடுப்பை இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. திக்கான தேங்காய் பால் 3/4 கப் எடுத்துருக்கேங்க. தேங்காய் பாலை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. 1 கப் அரிசி மாவு. நீங்கள் அரிசி மாவு போல தான் கொழுக்கட்டை மாவு கூட எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஹாட் வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி நல்லா சூடாக இருக்கணுங்க. ஒரு 2 நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு தாங்க இருக்குது. பாருங்க, நல்லா பிசைஞ்சாச்சு. கையில் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம சின்ன சின்ன பால்ஸாக ஒட்டிக்கலாம்.
இந்த சைஸுக்கு உருட்டிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் உருண்டை போட்டுலாங்க. இட்லி பிளேட் வச்சுக்கலாம். நம்ம உருட்டி வச்சிருக்க பால்ஸ் எல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். 10 நிமிஷம் இதை அப்படியே வேகட்டுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்க, கொழுக்கட்டை எல்லாம் சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, ஒரு வத்தல், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், 2லேருந்து 2.5 டேபிள் ஸ்பூன் இட்லி பொடி சேர்த்துக்கலாம். நீங்கள் இட்லி பொடிக்கு போடுதா பருப்பு பொடி கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கொழுக்கட்டையை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. 1/4 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேங்க. 2/3 கப் வாட்டர் சேர்த்துக்கலாம். வெல்லம் நம்மளுக்கு கரைஞ்சா போதுங்க, பாகு தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இதை சைடில் எடுத்து வச்சிடலாம். அரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் வறுத்துக்கலாங்க. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளை சிரப்பை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சை விட கம்மியாக நம்ம சால்ட் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை கப் அணில் கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேங்க. இது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் இது ஆறட்டும். ஆறிடுச்சு. இப்போ நம்ம கை வச்சு பிசைஞ்சுக்கலாங்க. மாவு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. இட்லி பிளேட் வச்சுக்கலாம்.
5லேருந்து 10 நிமிஷம் இது அப்படியே வேகட்டுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நம்மளோட கொழுக்கட்டை சூப்பராக வந்திருக்கு. 150 கிராம் சன்னா எடுத்திருக்கேங்க. இதை ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேன். அதாவது 7லேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. ஊற வச்சுருக்க சுண்டலை சேர்த்துக்கலாம். 1 கப் இல்லைன்னா 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 4 இல்லைன்னா 5 விசில் விட்டுக்கலாங்க. ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு தான் மிச்சமாக இருக்குது. மிச்சமாக இருக்க தண்ணியை கீழே ஊற்றிட வேணாங்க. சாதம் வடிக்கும் போதோ இல்லை காய் வேக வைக்கும் போதோ அதை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இஞ்சியை இந்த சைஸுக்கு கட் பண்ணியிருக்கேங்க. அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். கருவேப்பிலை, 2 வத்தல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் இட்லி பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வேக வச்சிருக்க சுண்டலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம ஒரு 40 செகண்டுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 30 செகண்ட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.